அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சூதாட்டம், அந்த சூதாட்டத்தை பயன்படுத்தி இளைஞர்களும் பல வேலையில் இருப்பவர்கள் கூட அந்த சூதாட்டத்தில் பணத்தை இழக்கின்றனர். பணம் இழந்தால் மட்டும் போறவர்களை அவருடைய உயிரையும் மாய்க்கின்றனர். ஏன்னா இந்த ஆன்லைன் சூதாட்டத்துக்குள்ளே போயிட்டாங்கன்னா நண்பர்களிடத்தில் கடத்தை வாங்குகிறார்கள். பணத்தை அவர்களிடத்தும் வாங்கி இந்த ஆன்லைனில் செலுத்தி பணத்தை இழப்பதினால் மத மன வேதனை அடைந்து அவர்கள் தற்கொலை முயற்சி வரை செல்கின்றனர். பல பேர் இறந்து விடுகிறார்கள். காரணம், இதுக்கு அரசாங்கம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். கடுமையான இந்த சட்டத்தை கொண்டு வந்து சட்ட திருத்தத்தை பண்ணி ஆன்லைன் தமிழ்நாட்டில் வரக்கூடாது. அதேமாரி ஒவ்வொரு நாட்டிலையும் நாடு முழுவதும் இருக்குது. இதை அரசாங்கம் வந்து உடனடியாக தலையிட்டு அதனுடைய ஏற்பாடுகளை செய்து மக்களை காக்க வேண்டும். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒருத்தர் இறங்கி இறந்துருக்காரு, தென்காசியில் ஒருத்தர் இறந்துருக்காரு, ஒரு லேடிஸு. அப்படி வந்து இப்போ நடக்குது. இது ஏற்கு முன்னாடி நிறைய பேர் இறந்துருக்காங்க. இருந்தும் அரசாங்கம் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. அதேமாரி வந்து இந்த ஒரு நம்பர் லாட்ரி சீட்டு இதெல்லாம் இன்னும் விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனுடைய பெரிய முதலாளிகள் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பாதிக்கப்படுறது மக்கள். மக்களுக்காக அரசாங்கமாக என்றதை நினைக்க வேண்டும். அந்த பொதுமக்களுக்கு தான் அரசாங்கம். அவங்க தான் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்கள் மக்களுக்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வர வேண்டும், மக்களை எப்படி பாதுகாக்க வேண்டும், இதையெல்லாம் இருக்கின்ற அமைச்சர்களுக்கு அமைச்சர்களுக்கு நீங்கள் அறிவுறுத்த வேண்டும். இப்படி செய்தால் மட்டுமே அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும். அப்பொழுதுதான் மீண்டும் உங்களை தேர்ந்தெடுப்பதற்காக மக்கள் நினைப்பார்கள், வாய்ப்பு தருவார்கள். இல்லை என்றால் அதை இழக்க நேரிடும் எந்த ஒரு அரசும். நீங்கள் மட்டும் இல்லை, இன்னும் அடுத்து வர அரசுக்கும் அதே தான் அதே தான் பதில். அதனால் நீங்கள் இதெல்லாம் கருத்தில் கொண்டு மக்களுடைய சேவையை செய்து மக்கள் நன்மதிப்பை பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு நன்றி தெரிவித்து அரசாங்கத்தையும் அரசாங்கத்திற்கும் இதை வேண்டுகோளாக வைத்து மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.